நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. வட்ட வட்ட நிலாவே வண்ண முகில் பூவே, பட்டம் போலே பறந்து வா, பம்பரம் போல் சுற்றி வா. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. வட்ட வட்ட நிலாவே வண்ண முகில் பூவே, பட்டம் போலே பறந்து வா, பம்பரம் போல் சுற்றி வா. நிலா நிலா ஓடி வா, நில்லாமல் ஓடி வா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. வட்ட வட்ட நிலாவே வண்ண முகில் பூவே, பட்டம் போலே பறந்து வா, பம்பரம் போல் சுற்றி வா.